இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சிறுமி கொலை விசாரணை சரியான முறையில் நடக்கிறது. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பேட்டி. காரைக்கால் மற்றும் தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது. மீனவர்களை மீட்க கோரி உறவினர்கள் கோரிக்கை. போதைப்பொருள் தொடர்பான புகார் அளிக்க இலவச எண் அறிவிப்பு. துணைநிலை ஆளுநர் தமிழிசை அறிவிப்பு. புதுச்சேரியில் சிறுமி கொலை வழக்கில் போலீசார் சரியான முறையில் விசாரணை நடத்தி வருகின்றனர் என்றும், சிறுமி கொலை வழக்கில் வேறு யாருக்காவது தொடர்பு உள்ளதா என போலீசார் தொடர் விசாரணையில் ஈடுபட்டுள்ளதாக துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனுடன் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்திற்கு பிறகு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் கடந்த இரண்டாம் தேதி முத்தியால்பேட்டை சோலை நகர் பகுதியில் ஒன்பது வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்தவர்கள் கஞ்சா பயன்படுத்தி இருந்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ள நிலையில் புதுச்சேரியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் நடமாட்டத்தை முற்றிலுமாக கட்டுப்படுத்த துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் காவல்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், தலைமைச் செயலாளர் சரத் சௌகான், டிஜிபி ஸ்ரீனிவாஸ், ஐஜி, முதுநிலை காவல் கண்காணிப்பாளர்கள் மற்றும் காவல் கண்காணிப்பாளர்கள் பங்கேற்றிருந்தனர். கூட்டத்தில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை புதுச்சேரியில் முற்றிலுமாக கட்டுப்படுத்துவதற்கு செய்ய வேண்டிய நடவடிக்கைகள், காவல்துறையின் போதைப் பொருள் தடுப்பு பிரிவில் கூடுதல் காவலர்களை நியமித்தல் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டன. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், புதுச்சேரியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் மேற்கொள்ளப்பட்ட போதைப் பொருட்கள் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இனி வரும் காலங்களில் விசாரணையை துரிதப்படுத்த போதை தடுப்பு போலீசாரே குற்றவாளிகள் மீது நேரடியாக வழக்கு பதிவு செய்ய அதிகாரம் அளிக்கப்பட உள்ளது. வெளி மாநிலங்களில் இருந்து புதுச்சேரிக்கு போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதை தடுக்க மாநில எல்லைகளில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட உள்ளதாகவும், சிறுமி கொலை வழக்கை காவல்துறை சரியான முறையில் விசாரணை நடத்தி வருகின்றனர். மக்கள் கோரிக்கையை ஏற்றே காவலர்கள் பணியிடை மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். சிறுமி கொலை வழக்கை எதிர்க்கட்சிகள் அரசியலாக்குகின்றனர். போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த சட்டங்களை கடுமையாக்க உள்ளோம். சிறுமி கொலை வழக்கில் இதுவரை இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இதில் வேறு யாருக்காவது தொடர்பு உள்ளதா என போலீசார் தொடர் விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர் என்றார்.
அதனால் வந்து தொடர்ந்து அது கண்காணிப்பில் பார்டர்ஸை வந்து டைட் பண்ணி செக்யூரிட்டி எந்தெந்த வகையில் இப்போ எந்தெந்த வகையில் வந்து நம்ம கஞ்சா பாண்டிச்சேரியில் உள் உள்ளே வருது அப்படின்றத நம்ம வந்து குறிப்பாக மீண்டும் வந்து அதை தீவிரமாக நடவடிக்கை எடுப்பதற்கான அறிவுறுத்தப்பட்டிருக்கு.
ஏஎன்எஸ்னு ஒரு பிரிவு இருக்கு. கூடுதலா போலீஸ் கூடுதலா ஒரு பிரிவு ஏதாவது ஆரம்பிக்கலாமா?
ஆமாம், கூடுதலாக இப்போ இப்போ ஏற்கனவே வந்து அதில் வந்து காவலர்கள், அதுக்கு வேண்டிய இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, எஸ்ஐ இருக்காங்க, போலீஸ் இருக்காங்க. அந்த அந்த இதை வந்து இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணணும், கூடுதலாக அதிகாரிகள் அதில் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ஸ்பெஷல் பிரான்ச் ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இது மாதிரி வந்து குற்றவாளிகளை பிடிச்சாலும் கூட அவங்க வந்து கேஸ் போடுறதுக்கான கடந்த காலங்களில் சட்டத்தில் இடம் இல்லை. அதனால் அவங்களே கேஸ் போடுறதுக்கான அந்த அந்த பவரும் நம்ம அரசாங்கம் வந்து அதை வந்து கொடுக்கணும், அந்த சட்டத்தில் வழிவகை கொண்டு வரணும் அப்படின்றதையும் ஆலோசனை செஞ்சுருக்கோம். வெகு விரைவாக இதெல்லாமே நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் எங்கள் விசாரணையில் இந்த ரெண்டு பேர் அப்படின்றது தான் தெரிஞ்சிருக்கு. அதனால் அவங்கள கைது பண்ணியிருக்கோம். மேலும் அவங்கள விசாரணை பண்ணுறதுக்கு போலீஸ் கஸ்டடி எடுத்து இதில் வேறு யாரெல்லாம் இருக்கிறாங்க, இன்வால்வ் ஆகிருக்கிறாங்களா, இதில் எல்லாம் தொடர்பு இருக்காங்களா அப்படின்றத விசாரணை பண்ணணும். ஏன்னா அது உடனடியாக கைது பண்ணணும் அப்படின்றதால கைது பண்ணி நம்ம ஜெயிலில் அடைச்சிருக்கிறோம். இப்போ அவங்களை திரும்ப நம்ம போலீஸ் கஸ்டடி எடுத்து அவங்களுக்கு தரவாக மீண்டும் தீர விசாரித்து யார் யாரெல்லாம் அது கூட தொடர்பில் மேலும் இருக்காங்களா அப்படின்னு கண்டறிஞ்சு உரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்காக தான் ஒரு ஸ்பெஷல் ஸ்போர்ட்ஸ் டாஸ்க் ஃபோர்ஸ்லேயே போட்டிருக்கிறோம். அதுக்கான தனியாக அதிகாரிகள்லாம் நியமிக்கப்பட்டு தனியாக வந்து ஒரு குழு அமைச்சிருக்கிறோம். அவங்க அந்த அந்த விசாரணையை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
புதுச்சேரியில் போதைப்பொருள் தொடர்பான புகார்களை ஆளுநர் மாளிகையின் வாட்ஸ்அப் எண்ணில் ஏழு மூன்று மூன்று ஒன்பது ஐந்து ஐந்து இரண்டு இரண்டு ஐந்து தெரிவிக்கலாம் என்றும், கொலை செய்யப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு மத்திய மாநில அரசுகள் ஆதரவாக உள்ளதாகவும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் போதைப்பொருள் எதிர்ப்பு இயக்கம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி துணைநிலை ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நடிகர் மற்றும் இயக்குனர் ராஜேஷ் கண்ணா, நடிகர்கள் ஆர்த்தி, கணேஷ்கர், இசையமைப்பாளர் சத்யா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். பல்வேறு பள்ளி மற்றும் கல்லூரிகளை சேர்ந்த மாணவ மாணவிகள் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். சிறப்பு விருந்தினர்கள் போதைப்பொருள் தடுப்பு குறித்த கருத்துக்களை எடுத்துரைத்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், புதுச்சேரியில் போதை வஸ்துகள் கட்டுப்படுத்தப்பட்டு இரும்பு கரம் கொண்டு ஒழிக்கப்பட்டுள்ளதாகவும், வரும் திங்கட்கிழமை இருபத்தி நான்கு மணி நேரமும் போதைப் பொருள் தொடர்பான ஆலோசனை மையம் திறக்கப்பட உள்ளதாக தெரிவித்த அவர், சிறுமி கொலை சம்பவம் தொடர்பாக அரசியல் ரீதியாக சிலர் குற்றச்சாட்டுகளை கூறி வருவதாகவும், சிறுமியின் குடும்பத்திற்கு மத்திய மாநில அரசுகள் ஆதரவாக உள்ளது என்றார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரி பாதுகாப்பாக இருக்க அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், உலகம் முழுவதும் போதை பழக்கம் பரவியுள்ள நிலையில் புதுச்சேரி பிள்ளைகள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக தாய் உள்ளத்தோடு நடவடிக்கைகளை எடுக்கப்பட்டு வருகிறது என்றார். மேலும் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி லாஜிக்கே இல்லாமல் பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறுவார் என்றும் அதற்கு பதில் கூற முடியாது எனவும் தமிழிசை தெரிவித்தார்.
ராஜ்நிவாசிலிருந்து ஒரு வாட்ஸ்அப் எண் அறிமுகப்படுத்தப்படுகிறது. போதை சம்பந்தமாக எந்த தகவல்கள் இருந்தாலும் இந்த வாட்ஸ்அப்பில் தெரியப்படுத்தினால் அதிகாரிகள் தனிப்பட்ட கவனத்தோடு இதை அணுகுவார்கள். அந்த வாட்ஸ்அப் நம்பர் ஏழு மூன்று மூன்று ஒன்பது ஐந்து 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 இரண்டு இரண்டு ஐந்து. மறுபடியும் சொல்கிறேன், ஏழு மூன்று மூன்று ஒன்பது ஐந்து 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 இரண்டு இரண்டு ஐந்து. ஆங்கிலத்தில் சொல்லும் பொழுது seven double three nine triple five double two five, seven double three nine triple five double two five. இந்த நம்பரில் நீங்கள் எந்த பதிவு வேணாலும் செய்யலாம். என்னை பொறுத்த மட்டில் இது முழுவதுமாக கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. சில பேர் அரசியல் ரீதியாக சில குற்றச்சாட்டுகளை சொல்கிறார்கள். அதை எல்லாமே நாங்கள் எதிர்கொள்கிறோம். ஆனால் இன்று புதுவை பாதுகாப்பாக இருப்பதற்கு அத்தனை நடவடிக்கைகளும் ஏற்ப மேற்கொள்ளப்படுகிறது.
காரைக்காலை சேர்ந்த விசைப்படகுடன் காரைக்கால் மற்றும் தமிழ்நாடு மீனவர்கள் பதினைந்து பேர் இலங்கை கடற்படையால் கைது. மீனவர்களையும் படகுகளையும் விடுவிக்க உறவினர்கள் அரசுக்கு கண்ணீர் மல்க கோரிக்கை. காரைக்கால் மாவட்டம் கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தை சேர்ந்த செல்வமணி என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் காரைக்கால் மற்றும் தமிழக மாவட்டங்களை சேர்ந்த மீனவர்கள் கடந்த ஆறாம் தேதி காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். இந்த நிலையில் கோடியக்கரைக்கு தென்கிழக்கே மீனவர்கள் நேற்று மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி மீனவர்களை கைது செய்தனர். மேலும் படகில் இருந்த கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தை சேர்ந்த சுந்தரமூர்த்தி, காரைக்கால் மேடு மீனவ கிராமத்தை சேர்ந்த கந்தசாமி மற்றும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டங்களை சேர்ந்த காளிதாஸ், ஆனந்தபால், மதன் உள்ளிட்ட பதினைந்து மீனவர்களை கைது செய்து அவர்களது விசைப்படகையும் பறிமுதல் செய்தனர். இதனை அடுத்து இலங்கை காங்கேயன்துறை துறைமுகத்திற்கு மீனவர்களையும் படகையும் அழைத்து சென்ற இலங்கை கடற்படையினர் விசாரணை நடத்தி ஊர்காவல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளனர். இலங்கை அரசால் கைது செய்யப்பட்ட மீனவர்களின் உறவினர்கள் மீனவர்களையும் படகுகளையும் மத்திய மாநில அரசுகள் முயற்சி எடுத்து விடுவிக்க வேண்டும் என அரசுக்கு கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் தங்க ஹோட்டல் அறைகள் நிரம்பி உள்ளதாக கூறி ரியல் எஸ்டேட் அதிபர் வீட்டில் தங்கி அவருடைய தங்கச்செயின், செல்போன், இருசக்கர வாகனம் உள்ளிட்டவைகளை திருடி சென்று பரமக்குடியை சேர்ந்த திமுக இளைஞரணி நிர்வாகி உட்பட இருவரை கைது செய்த போலீசார் அவர்கள் பயன்படுத்திய சொகுசு கார், திருடிய பொருட்கள் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்து இருவரையும் சிறையில் அடைத்தனர்.
ஊட்டியை சேர்ந்தவர் ஜோதி. ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வரும் இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் உள்ளனர். அவர்கள் அவரது சொந்த ஊரான ஊட்டியில் வசித்து வருகின்றனர். இதனிடையே புதுச்சேரியில் ஜோதி ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருவதால் முதலியார்பேட்டை ஜான்பால் நகரில் தனியாக வீடு எடுத்து வசித்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு ஒன்று முப்பது மணி அளவில் தனது நண்பர்களுடன் மது அருந்திவிட்டு தனியாக தனது இருசக்கர வாகனத்தில் நூறு அடி சாலை வழியாக வந்து கொண்டிருந்தார். அப்போது ஆர் டி ஓ அலுவலகம் எதிரே உள்ள மேம்பாலத்தின் கீழ் தனது வீட்டுக்கு திரும்பிய போது எர்டிகா காரில் நின்று கொண்டிருந்த இரண்டு வாலிபர்கள் ஜோதியை கை காட்டி நிறுத்தி தாங்கள் மதுரையை சேர்ந்தவர்கள் என்றும் சென்னையில் ஒரு நிகழ்ச்சியை முடித்துவிட்டு வருவதால் சோர்வாக உள்ளதாகவும் ஓய்வு எடுக்க ஹோட்டல் அறைகள் தேடியும் அனைத்தும் நிரம்பி உள்ளதால் இரவு தங்கிவிட்டு காலை செல்ல ஏதுவாக ஏதாவது அறை உள்ளதா என கேட்டுள்ளனர். அப்போது ஜோதி, என் வீடு உள்ளது, அங்கே வந்து நீங்கள் தங்கி காலை செல்லலாம் என தெரிவித்து அவர்கள் இருவரையும் வீட்டுக்கு அழைத்து சென்று ஹாலில் தங்க வைத்துள்ளார். பின்னர் மறுநாள் காலை எட்டு மணி அளவில் ஜோதி தன் அறையை விட்டு வெளியே வந்து பார்த்தபோது ஹாலில் படுக்க வைத்திருந்த இரண்டு இளைஞர்கள் அங்கு இல்லை என்று வீட்டின் வெளியே சென்று பார்த்தபோது தனது இருசக்கர வாகனம் மாயமாகி இருப்பதைக் கண்டு சந்தேகம் அடைந்து மீண்டும் வீட்டினுள்ளே சென்று பார்த்தபோது இரவு தான் கழுத்திலிருந்து கழற்றி வைத்திருந்த ரூபாய் ஒன்றரை லட்சம் மதிப்பிலான தங்கச் செயின், மோதிரம், செல்போன் உள்ளிட்டவைகளை தங்க வைத்த இருவர் திருடி சென்றது தெரிய வந்ததை தொடர்ந்து இது தொடர்பாக ஜோதி முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் புது எர்டிகா கார் ஜோதி வீட்டிற்கு செல்வதும் இருவர் காலை நான்கு மணி அளவில் ஜோதி வீட்டிலிருந்து கிளம்பி ஒருவர் காரை எடுத்து செல்வதும் மற்றொருவர் இருசக்கர வாகனத்தை எடுத்து செல்வதும் பதிவாகியிருந்தது. இதனை அடுத்து இந்த சிசிடிவி காட்சியின் அடிப்படையில் போலீசார் திருட்டில் ஈடுபட்ட இருவரை தேடி வந்த நிலையில் ஜோதி வீட்டில் திருட்டில் ஈடுபட்டது பரமக்குடி பகுதியை சேர்ந்த திமுக இளைஞரணி நிர்வாகி சந்திரசேகர் மற்றும் சவுதியில் கூலி வேலை செய்துவிட்டு இந்தியா திரும்பிய அவரது நண்பர் சபரிநாதன் என கண்டுபிடித்ததை தொடர்ந்து பரமக்குடியில் இருந்த இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்கள் திருட்டுக்கு பயன்படுத்திய புதிய எர்டிகா கார், திருடிச் சென்ற யமஹா பைக், ஒன்றரை லட்சம் மதிப்புள்ள தங்கச் செயின், பணம் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்த போலீசார் கைது செய்யப்பட்ட இருவரையும் நீதிபதி வீட்டில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி உயிரிழந்த சிறுமியின் குடும்பத்திற்கு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் ரூபாய் பதினேழு லட்சத்தை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டு இறந்த சிறுமியின் பெற்றோருக்கு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் இறப்புக்கான முதல் தவணை நிதியாக ரூபாய் நான்கு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறும் புதுவை அரசின் கூடுதல் நிவாரணமான ரூபாய் மூன்று லட்சம் என மொத்தம் ஏழு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு நிதிக்கான காசோலையை முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் வழங்கினார். மேலும் இரண்டாம் தவணையான ரூபாய் நான்கு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு நீதிமன்றத்தில் காவல்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த பின் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் உறுதியளித்தார்.
மேலும் எதிர்பாராத மரணத்திற்காக தொகை ரூபாய் பத்து லட்சம் வரும் திங்கட்கிழமை அன்று பெற்றோர்களுடைய வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இதன் மூலம் மொத்தம் ரூபாய் பதினேழு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு பெற்றோர்களுக்கு வழங்கப்படுகிறது. இது தவிர ஏற்கனவே அறிவித்தபடி முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து ரூபாய் இருபது லட்சம் நிவாரணமும் பெற்றோர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. மகளிர் தினத்தையொட்டி சின்ன kottakuppam பகுதியில் உள்ள துப்புரவு பணியாளர் மற்றும் ஏழை எளியோருக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் ஆணையின்படி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவுறுத்தலின்படியும் மகளிர் தினத்தையொட்டி புதுச்சேரியை அடுத்த தமிழக பகுதியான சின்ன kottakuppam பகுதியைச் சேர்ந்த பெண் துப்புரவு பணியாளர் மற்றும் ஏழை எளியோருக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கபாலி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் விழுப்புரம் மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஜி பி சுரேஷ், நகர செயலாளர் முகமது கவுஸ், நிரஞ்சன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் பிரபாகரன், சிவராஜ், ஆனந்த், சதீஷ், அஜித், விஜி, சஞ்சய், சூர்யா உள்ளிட்ட டிவி கே நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
ஆ ஓகே, நான் கொடுத்தேண்ணா. போட்டு போட்டு நேரம், போட்டு நேரம், அடுத்த ஆள் அடுத்த ஆள் போட்டு நேரம்.
புதுவை அய்யங்குட்டிப்பாளையத்தில் அமைந்துள்ள மார்க்கண்டேயர் திருமடம் சார்பாக புதுவை ஆதீன முனைவர் ஸ்ரீலஸ்ரீ சந்திரசேகர சாமிகள் மகா சிவராத்திரி முன்னிட்டு பெரிய நாயகி அம்மன் உடனுறை அரசியலீஸ்வரர் பெருமானுக்கு நான்கு கால பூஜை, சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் நடைபெற்றன. தேவாரம், திருவாசகம், பன்னிரு திருமுறைகள் ஓதி வந்திருந்த அனைவருக்கும் இந்து என்பதற்கான அடையாளம் உங்களுக்கு அணிவிக்கப்படுகிறது. இதை அணிந்து கொண்டு இந்து மதத்தையும் இந்து தர்மத்தையும் காப்பாற்றுவாயாக என்று கேள்வி கேட்டு காப்பாற்றுவேன் என்று கூறி உத்ராட்சம் அணிந்து கொண்டார்கள். இதில் திரளான பக்தர்கள் கலந்து ருத்ராட்சம் அணிந்து கொண்டார்கள். இந்த ஏற்பாடுகளை மடத்தின் உறுப்பினர்கள் மற்றும் திருநாகராஜ், திரு ராஜ்குமார், சிவகந்தன், சிவகிரி, சாய்மணி ஊர் பொதுமக்கள் செய்தார்கள்.
பாலபிஷேகம் செய்கின்றோம் ஐயா. ஐயா சிவனையா, பாலபிஷேகம்
திருப்புவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சன்னியாசிக்குப்பம் டு சகடப்பட்டு பம்பையாற்றின் பாலத்தில் மின்விளக்கு பொருத்தும் பணிக்கான பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். திருப்புவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சன்னியாசிக்குப்பம் டு சகடப்பட்டு பம்பையாற்றின் பாலத்தில் மின்விளக்கு பொருத்தும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி மின்விளக்கு பொருத்தும் பணிக்கான பூமி பூஜையை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் சுந்தர்ராஜ், உதவி பொறியாளர் சீனிவாசராம், எலக்ட்ரிக்கல் உதவி பொறியாளர் மோகன்ராஜ் மற்றும் கிராம பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். டெல்லி விவசாயிகள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து காரைக்காலில் விவசாயிகள் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. டெல்லி விவசாயிகள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தும் டெல்லி விவசாயிகள் போராட்டத்தில் விவசாயிகளை சுட்டுக் கொல்லப்பட்டதை கண்டித்தும் பல்வேறு மாவட்டங்களில் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் இன்று டெல்லி விவசாயிகள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து காரைக்கால் மாவட்ட விவசாய சங்கம் சார்பில் மத்திய அரசை கண்டித்து காரைக்கால் ரயில் நிலையத்தில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது வேளாங்கண்ணி செல்ல இருந்த ரயிலை விவசாயிகள் மறைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை போலீசார் பேச்சுவார்த்தை செய்து அப்புறப்படுத்தினர். இந்த நிலையில் விவசாயிகள் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மரக்காணம் அருகே நாணக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் மாசி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள நாணக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் மாசி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு தீ மூட்டி கற்பூரம் ஏந்தி தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். முன்னதாக முன்னூர் சரவணன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் உபயதாரன் திருஞான சம்பந்தம் விஜயலட்சுமி குடும்பத்தினர் மற்றும் ரவிச்சந்திரன் புனிதா குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் புருஷோத்தமன், பெருங்கரணை நடுப்பழனி சக்திவேல், பாலமுருகன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நாராயணபுரம் ஆறுமுகம், கிளாப்பாக்கம் வேல்முருகன், மணிகண்டன் டிரேடர்ஸ் மணிகண்டன், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், காளி உபாசகர் பெரம்பை பாஸ்கர், கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன், கேட்ரிங் சோரப்பட்டு ரவி, ஓமிப்பூர் பம்பை முத்து, அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவில் மகளிர் சேவை குழுவினர் உட்பட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால் குப்பம் திருபுவனை சின்னப்பேட் பகுதியில் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் தொடங்கி வைக்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால் குப்பம் ஆர் இருபத்தி ஒன்னு சாலையில் மேற்கு மணவெளி சாலை சந்திப்பு மற்றும் சுகுமார் நகர் முதல் மதகடிப்பட்டு தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி ஐந்து ஏ சாலை சந்திப்பு வரை மழைநீர் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கு புதுச்சேரி பொதுப்பணித்துறையினரால் திட்டம் தயாரிக்கப்பட்டு அரசாணை பெறப்பட்டு பூமி பூஜை ரூபாய் நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் மதிப்பீட்டிலும், இதனைத் தொடர்ந்து திருபுவனை காவல் நிலைய சாலையில் சின்னப்பேட்டில் பா வடிவ வாய்க்கால் மறு கட்டுமான பணிக்கான பூமி பூஜை ரூபாய் பதினோரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி ஐம்பது மதிப்பீட்டிலும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் சுந்தர்ராஜ், உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர்கள் தேவேந்திரன், தமிழரசன் மற்றும் கிராம பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சிறுமி கொலை விசாரணை சரியான முறையில் நடக்கிறது, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பேட்டி. காரைக்கால் மற்றும் தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது, மீனவர்களை மீட்க கோரி உறவினர்கள் கோரிக்கை. போதைப் பொருள் தொடர்பான புகார் அளிக்க இலவச எண் அறிவிப்பு, துணைநிலை ஆளுநர் தமிழிசை அறிவிப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.